அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் வாழ்த்துக்களும். இன்று வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு அடியேன் எழுதிய ஒரு பாடல் என் குரலில். வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி, தர வேண்டும் தர வேண்டும் அருளாசினி, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி, பெற வேண்டும் பெற வேண்டும் பேர்கள் பல, பெற வேண்டும் பெற வேண்டும் பேர்கள் பல, அருள் வேண்டும் அம்மா உன் புகழை சொல்ல, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி, தர வேண்டும் தர வேண்டும் அருளாசினி, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி. வைகுந்த வாசனின் வளர்நாயகி, வைகுந்த வாசனின் வளர்நாயகி, வானோர்க்கும் மண்ணோர்க்கும் நீயே கதி, தேன் போன்று இனிக்கின்ற புகழே அம்மா, தேன் போன்று இனிக்கின்ற புகழே அம்மா, தெவிட்டாது வரமளித்து எமை வாழ்த்தம்மா, வைகுந்த வாசனின் வளர்நாயகி, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி, தர வேண்டும் தர வேண்டும் அருளாசினி, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி. நாராயணி அம்மவாராயணியே, நாராயணி அம்மவாராயணியே, நலம் காத்து எமை வளர்ப்பாய் தாயே நீயே, வரலட்சுமி பூசையை ஏற்பாய் நீயே, வரலட்சுமி பூசையை ஏற்பாய் நீயே, வளர்கின்ற நிலவாக ஜொலிப்பாய் தாயே, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி, தர வேண்டும் தர வேண்டும் அருளாசினி, வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி.
சுமங்கலிகள் வரவேற்று வணங்குகின்றார். சுமங்கலிகள் வரவேற்று வணங்குகின்றார். சுந்தரமாய் வந்திடுவாய் வரவேற்கின்றார். சுமங்கலிகள் வரவேற்று வணங்குகின்றார். சுந்தரமாய் வந்திடுவாய் வரவேற்கின்றோம். குங்குமத்தை தருவாயே உந்தன் கையால், குங்குமத்தை தருவாயே உந்தன் கையால், குதூகலமாய் வாழ்ந்திடுவோம் உந்தன் அருளால். வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமி.